Hi friends, nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராகவ் வந்து சொல்கிறாங்க, இல்லை இவன் இப்படி பண்ணியிருக்க மாட்டான், எனக்கு இவன் மேலே வந்து வேறு ஏதாவது ஒரு சந்தேகம் சொல்லியிருந்தா கண்டிப்பாக நான் இதை ஓகே பண்ணியிருப்பேன், ஆனால் இவன் இப்படி பண்ணியிருப்பானான்னு கேட்டால் அதுக்கு என்கிட்ட பதில் கிடையாது, அவன் அப்படி பண்ணக்கூடிய ஆளும் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப ரொம்பவே இவன் மேலே சந்தேகமாக இருக்குது, நம்புறதும் நம்பாமல் போகிறதும் உன்னுடைய இஷ்டம் தான் சொல்லிட்டு ஆகாஷ் வந்து சொல்கிறாங்க. உடனே அந்த ஆளுக்கு கால் பண்ணி ரொம்பவே நன்றி, அதே மாதிரி ஒருவேளை உண்மையை கண்டுபிடிச்சிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்தாலும் நீ வந்து நான் தான் இதை பண்ண சொன்னன்ற வார்த்தையை மட்டும் விட்டுறாத, உனக்கு சேர வேண்டிய பணம் சேரு நல்லா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை ராகவ் கேட்டுட்டு, ஓ அப்படின்னா இது எல்லாத்துக்குமே காரணம் இவன் தானா, இவனால தான் இது எல்லா பிரச்சனையுமா, இவனை சும்மாவே விடக்கூடாது, எவ்வளோ தைரியம் இருந்தால் அபியவே உள்ள வச்சிருப்பான், அதுக்கு ஒட்டு மொத்தமாக சேர்த்து இவனை வந்து என்ன பண்றேன்னு பாரு நல்லா சொல்லிட்டு பயங்கர கோவத்துல ரொம்ப ரொம்பவே கோவத்துல வந்து இருக்காங்க. உடனே நம்ம ஆகாஷ் வந்து, இங்க பாருங்க, என்ன நடக்கணுமோ ஏது நடக்கணுமோ அது எல்லாமே நான் பாத்துக்கிறேன், நான் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்ற முடிவையும் நானே பாத்துக்கிறேன் நல்லா சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப கோவமா அங்கிருந்து போறாங்க. ஆகாஷ் கிட்ட வந்து ராகவ், ஆகாஷ் இங்க பாரு, கொஞ்சம் பொறுமை இருடா, கொஞ்சம் அவசரப்படாத இருன்னு சொல்லிட்டெல்லாம் ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டு என்ன முடிவு எடுக்க போறாங்க ராகவ்ங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.